வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நம்ம கொடைக்கானலில் இருக்கிற சாத்தானின் சமையலறையை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? குணா குகை இருக்குல்ல, இப்படி சொன்னால் பல பேருக்கு புரிஞ்சிருக்கும். இதில் ஒரு கிரே ஷேடு மறைக்கப்பட்டிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழ்நாட்டில் நம்ம எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நாம் நல்லா ஒரு ட்ரிப் அடிக்கணும், நல்லா அந்த ஒரு வெயில் டைமில் குறிப்பாக நல்லா குளு குளுன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னா நாம் முதல்ல தேடி போகிற இடம் கொடைக்கானல். மலை ஏறது கஷ்டம், வண்டியிலேயே சொல்கிறேன். அதையும் தாண்டி நம்ம ஏறிட்டோம் அப்படின்னா ஃபன் கேரண்டி. அவ்வளோ இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்க. அதுவும் இயற்கை எழில் கொஞ்சிற மிக முக்கியமான பகுதியே தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொடைக்கானலை சொல்லலாம். எந்த அளவுக்கு அழகு இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்து இருக்கிற இடமாவும் இதே கொடைக்கானல் தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இதை தெரியுது பாருங்க, இதை ஃபாரின்ல எடுக்கப்பட்ட புகைப்படம் கிடையாது, நம்ம கொடைக்கானல் தான். குணா குகை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொடைக்கானல்னாலே இதுதான் ஒரு பெரிய அடையாளமே. கிரீன் வேலி வியூ பாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கும் பில்லர் ராக்ஸுக்கு இடையில அமைஞ்சிருக்கிறதா இந்த குணா கேவ். இந்த குகை அந்த டைம்ல கூட அவ்வளோ ஃபேமஸாலாம் இல்லை. இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் நடிப்புல உருவாச்சு பார்த்தீங்களா குணா படம். அதுல கண்மணி அன்போடுன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஒன்று வரும். இப்போ வரைக்கும் எல்லாருமே லூப் மோட்ல கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு பாடல். இளையராஜா சார் மிகப்பெரிய மேஜிக்கை நிகழ்த்தின ஒரு பாடல். வழக்கமான ஒரு பாடல்களை மேஜிக் இருக்கோ அதே போல அப்பேற்பட்ட பாடல் படமாக்கப்பட்ட இடம் இந்த குகை தான். இந்த பாடல் படமாக்கப்பட்டு பாடல் ரிலீஸ் ஆகி இந்த பாடலுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில கிடைச்சதுல அதுக்கப்புறம் அந்த கேவுக்கு குணா கேவுன்னு பேரை மாத்திட்டாங்க. இது வரைக்கும் எல்லாருமே அழைச்சிட்டு இருக்கிறது அதை குணா கேவுன்னு சொல்லிட்டு தான். ஆக்சுவலா இந்த ஒரு பகுதி இருக்குல்ல, இந்த ஒரு குகை, இது முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஓராம் வருஷம் ஒரு வெள்ளைக்காரர் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ நமக்கெல்லாம் இப்போ வரைக்கும் தெரிஞ்சது அது பேர் குணா கேவுன்னு சொல்லிட்டு. ஆனா அது உண்மை இல்லை மக்களே. அந்த குகைக்கு இன்னொரு பேரும் இருக்கு, devil's kitchen. தமிழ்ல சொல்லணும்னா சாத்தானின் சமையலறைன்னு அர்த்தம். இது என்ன ப்ரோ ரொம்ப வியர்டா இருக்கு இந்த பேரு, அது என்ன சாத்தான் சமையலறை எங்கேயோ இடிக்குதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப தெளிவா சில அசம்ஷன்ஸை முன்வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த மகாபாரதம் நிறைய பேரை கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. அதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டவர்கள் தற்காலிகமா தங்கி இருந்த ஒரு குகை பகுதியா இந்த குணா கேவை தான் குறிப்பிடுறாங்க. அந்த பாண்டவர்கள் அந்த குகை பகுதியை சமைக்கிறதுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க, அங்கிருந்தபடியே சமைச்சு சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்புங்க. ஸோ இந்த குணா குகை எது வரைக்கும் போயிட்டு கனெக்ட் ஆகுது பாருங்க. இதோட பெயர் காரணம் இருக்குல்ல, சாத்தானின் சமையல் அறைன்னு சொல்லிட்டு. ஸோ இதுல சமையலறை வார்த்தை எப்படி வந்துச்சுன்னு இப்போ தெரிஞ்சிருச்சு, மகாபாரத கனெக்ட். இன்னொரு பக்கம் சாத்தான்ன்ற வார்த்தை எதுக்கு உள்ள பிரயோகப்படுத்தப்படுதுன்னா, கும் இருட்டு மக்களே, இந்த குகை பகுதியில் நிறைய பேரும் போயிருக்க மாட்டீங்கன்னா, ஏன்னா அது மூடப்பட்டிருக்கு. அதை பற்றி நான் போக போக தெளிவாக சொல்கிறேன். கும் இருட்டு, இந்த மை இருட்டுன்னு சொல்லுவாங்க. உள்ள வவ்வால்கள் ஆதிக்கம் ஹெவியாக இருக்குமா. பொதுவாக உங்களுக்கே தெரியுமே, இருட்டு வவ்வால் அப்படின்னாலே சாத்தானை உள்ள கொண்டு வந்துருவாங்கன்னு. ஸோ இப்படி கிடைச்ச பெயர் தான் சாத்தானின் சமையலறை. இந்த குகை அமைஞ்சிருக்க அந்த பிளேஸ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது மற்ற இடங்களுக்கெல்லாம் பெருசா இப்படி ஒரு இடம் கிடைக்குமான்னு தெரிலங்க. அவ்வளோ ஒரு எக்ஸாக்டா செதுக்கி வச்சிருக்க மாதிரி இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூற்று முப்பது மீட்டர் உயரத்துல இந்த குகை அமைஞ்சிருக்கு. இதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஷோலா மரங்கள் இருக்குல்ல, இது நிறைய இருக்கும். அடர்ந்த தாவரங்கள் ஃபுல்லாக படர்ந்திருக்கும். மலை குகை அப்படின்னாலே கருமை நிறம் தான். ஆனால் கருமை உங்களுக்கு சுற்றி எங்கேயுமே தெரியாது, பச்சை பசேலுன்னு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு இடம். மூணு பிரம்மாண்டமான பில்லர் ராக்ஸ் இருக்குங்க. இந்த ராக்ஸுக்கு மத்தியில் அமைஞ்சது தான் இந்த குணா கேவு. இவ்வளோ ராட்சத அளவு கொண்ட ராக்ஸ், அதுக்கு மத்தியில் ஒரு குகைனா அது டார்க்கா இல்லாம வேற எந்த அளவுக்கு இருக்கும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைம்ல பல பேரும் சாகசத்துக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காங்களாம். அதுவும் இந்த பறவைகள், விசித்திரமான நிறைய உயிரினங்கள் சார்ந்து புகைப்படமா பதிவு பண்ண விரும்புவாங்களே, அவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ட்ரெக்கிங்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த டார்க்கான இடத்துக்குள்ள என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கியூரியஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா பல பேருக்கும். இது போல தேடி வரவங்க வந்திருக்காங்க. சில ஆய்வாளர்கள் முதற்கொண்டே வந்திருக்காங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது காலகட்டத்துல. ஆனா வராங்க, உள்ள வர்றது அவங்க கையில இருக்கு, வெளியே போறது அவங்க கையில கிடையாது. ஏன்னா பல மரணங்கள் உள்ள நடந்திருக்குங்க. குணான்ற படத்துல வந்த குகை அப்படின்ற மாதிரி சினிமா தரமா நம்ம பார்ப்போம் குணா கேவை. ஆனா அதுக்கு பின்னாடி டார்க்கா இப்பேற்பட்ட ஷேடோ ஒண்ணு இருக்கு. பல உயிரிழப்புகள் உள்ள நடந்திருக்கு. நிறைய காதல் ஜோடிகள் வேற என்ன பண்றாங்க அந்த டைம்ல, இந்த இடத்துக்கு வந்து ஒன்னா உயிரை விடுறது. இந்த முடிவெடுக்கிறதே ஒரு பெருங்குற்றம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இந்த முடிவு தீர்வே ஆகாது. ஆனா பல காதல் ஜோடிகள் இந்த குணா கேவ் பகுதிக்கு வந்து தான் உயிரை விடுறது. இது போல மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுல குறிப்பிடத்தகுந்த ஒரு மரணம்னு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் ஒரு இருபத்தி ஓரு வயசு பையங்க. இந்த பையன் திடீர்னு காணாம போறாரு. இந்த குணா கேவுக்குள்ள போனவர் தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீயணைப்புத்துறை வீரர்கள் களத்துக்கு வராங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்க களத்துக்கு வராங்க. தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, தேடிக்கிட்டே இருக்காங்க. மேல இருந்து கீழே விழுந்தா பிரேதம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பிரேதங்களை சேகரிக்கிற வேலையில சில பேர் ஈடுபடுவாங்களே, அவங்க வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க முடியலைங்க என்னால. ஏன்னா பகல்லையே அந்த இடம் அப்படி இருக்கு, இரவுல எப்படி இருக்குமோ, அவங்க அள்ளும் பகலும் தேடணும் பிரேதத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த இருபத்தி ஒரு வயசு பையனோட பிரேதம் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இந்த ஒரு பிரேதம் மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. இந்த குகைக்குள்ள போனவங்க பிரேதமும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இப்போ நீங்க இந்த குணா கேவ் பக்கமா போய் பார்த்தீங்கன்னா இரும்பு வேலிகளை போட்டு மூடி இருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு மரணங்கள் தொடர்ந்து நடக்குது. அங்க இருக்க மக்கள்லாம் வேற ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அமானுஷம் சார்ந்து அவங்க நம்பிக்கையெல்லாம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் பார்த்தாங்க, இது இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் டூர் வரீங்களா, அப்படி சுற்றி பார்க்குறீங்களா, தூரத்துலேருந்து பார்த்துட்டு கிளம்பிடுங்க, உள்ளே யாரும் போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு. மற்ற சுற்றுலா தலங்களை காட்டிலும் இந்த குணா கேவ் இருக்குல்ல, இது எந்தெந்த இடங்கள வேறுபட்டு நிற்குதுன்னா, அன்யூஷுவல் ராக் ஃபார்மேஷன்ஸ், இந்த பாறைகள் இருக்குல்ல, பிரம்மாண்டமான பாறைகள், இதோட தோற்றமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். மற்ற பாறைகளோட நீங்கள் ஒப்பிடுறப்ப ரொம்ப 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 வித்தியாசமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த பாறைகளுக்கு நடுவில், ஏன்னா நடுவில் தான் இந்த குகை போகுது, இங்கே ஃபுல்லாக ஆழமான அறைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டீப் சேம்பர்ஸ்ன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது போல் அந்த ஆழமாக இருக்கிறது எங்கே போய் முடியுதுன்னே தெரியாதாங்க, அது பாட்டுன்னு கீழே போய்கிட்டு இருக்குமா. இந்த விஷயமும் அதில் ரொம்ப அமானுஷமாக பார்க்கப்படுது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபால்ஸ் இருக்குல்ல, சின்ன சின்ன அருவிகள், அது உள்ள அதிகமான எண்ணிக்கையில் இருக்கான். ஆனால் அதில் ரிஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணரிப்பு ஏற்படும். பார்த்தீங்கன்னா மலைப்பாங்கான பகுதிகளில் அங்கே மண்ணரிப்பால் செதற மண் துகள்களாக இருக்கட்டும், குட்டி குட்டி பாறைகளாக இருக்கட்டும், சில நேரம் பெரிய பாறை கற்களாகவே இருக்கட்டும், அதெல்லாம் ஃபால்ஸில் சேர்த்துட்டு வந்து அடிச்சுட்டு விடும். யாரோ ஒருத்தரங்க ஆசையில் உள்ள என்ன இருக்குன்னு தெரியாமல் இந்த ஃபால்ஸை பார்த்துட்டு கீழே குளிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. குளிச்சுட்டே இருக்கிறப்ப மேலேருந்து தண்ணி மட்டும் அவர் மேலே படாது, பெரிய பெரிய பாறை துண்டை மேலே விழுதுனா உயிர் பிழைக்க முடியுமா? இது போல் ஆபத்தான அருவிகளும் உள்ள இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய அமானுஷ்யம், இது லூப் மோட்ல நடந்த ஒரு அமானுஷ்யம்னு சொல்லலாம். இந்த கொடைக்கானல் பகுதியில் குறிப்பாக இந்த குணா கேவ் இருக்குல்ல, இந்த பகுதியில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. அந்த ஃபோட்டோஸில் எங்களுக்கு ரொம்ப அப்நார்மலான உருவங்கள் தெரியறதா பல பேரை கிளைம் பண்ணாங்க. எனக்கே ஞாபகம் இருக்குது, நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தப்போ அப்போ கூட சில ஃபோட்டோஸ் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குணா கேவ் கிட்ட நிறைய பேர் எடுத்த ஃபோட்டோஸ் தான். அங்கே ஃபோட்டோ எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் போயிட்டு அந்த ஃபோட்டோவை மேக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸ் அப்போ தான் இது போல் வித்தியாசமான தோற்றங்களை அவங்க பார்த்துட்டு அவங்க பயத்தோடு பல பேருக்கு ஷேர் பண்ணி இது போல் நிறைய விஷயங்கள் நடந்துருந்துச்சு. இதில் நைன்டி பர்சன்ட் ஃபேக்காக கிரியேட் பண்ணதாகவும் டென் பர்சன்டேஜ் மட்டும்தான் இந்த லென்ஸு ஃபாகு மற்ற சில விஷயங்களால அந்த உருவம் ஏற்பட்டதா ஒரு சில டீபங்கோ பண்ணியிருந்தாங்க அந்த டைம்லேயே. இந்த குணா கேவ் இருக்கிற பக்கத்துக்கு அருகில வசிச்சுட்டு இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்கள பெரும்பாலானவங்க இப்போ இருக்க ஆழமாக நம்புறது பேருக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ள ஏதோ சாத்தான் இருக்குப்பா, அதுதான் அங்கே வர்ற மனுஷங்களை தொடர்ந்து வேட்டையாடுது அப்படின்னு நிறைய பேரை நம்புறாங்க. அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு பெருசு. இதில் வந்து நீ முட்டாள்தனமாக நினைக்கிற அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்லிட முடியாது. நம்பிக்கைன்றதுனால நம்ம கடந்து போயிடுவோம். ரைட்டு. இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல இந்த குணா கேவ் என்று அழைக்கப்படும் சாத்தானின் சமையலறையில். இதெல்லாம் பேஸ் பண்ணி இப்போ ஒரு மலையாள படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட டைட்டில் Manjummel Boys. ஒன்றும் இல்லை, இதோட பிளாட்டை பற்றி சொல்லணும்னா, இந்த குணா கேவுக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னே தெரியாத பசங்க, கேரளாவில் இருக்க பசங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோடு ஜாலியாக வராங்க இந்த கொடைக்கானல் டூருக்கு. அப்போ இந்த குணா கேவுக்குள்ளேயும் போகிறாங்க. இந்த மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்ற அந்த பாடலில் வர வரிகள் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த குகைக்குள்ளே போய் ஜாலியாக பாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக மிஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அமானுஷ நிகழ்வுகள் நிறைய அவங்க ஃபேஸ் பண்றாங்க. உள்ள போக முடிஞ்சிருது, பட் வெளியே வர்ற வாய்ப்பு அவங்களுக்கு இல்லாம போகுது. அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது, ஒரு உயிர் பலி, அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட போறது, இப்படி பல விஷயங்களை சேர்த்து தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் சொன்ன மாதிரி இவ்வளோ நேரமா இந்த சாத்தானின் சமையலறை இது ஒரு டெப்த் என்னன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்சா அதுக்கு உன்னோட பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டா தெரிவிங்க.
Kodaikanal பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து எட்டரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த குணா கேவ் இருக்குது. இந்த சாத்தானின் சமையலறை. உங்களுக்கு அனுமதியும் வாய்ப்பும் கிடைச்சது அப்படின்னா இந்த குகைக்குள்ளே நீங்கள் போவீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.